ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ எங்கே போகிறோம்னா புது நன்மைக்கு பசங்களுக்கு ட்ரெஸ் எடுக்க, ரிலேட்டிவ்க்கெலாம் ட்ரெஸ் எடுக்க அம்மா, பெரிய பையன், பின்னாடி சின்ன பையன் எல்லாம் நடந்து வராங்க. பார்த்திங்கன்னா மலைக்கோட்டை பாருங்க, தெரியுதா? அந்த சந்தில் வந்து நடந்து போயிட்டுருக்கோம் திருச்சிக்கு ட்ரெஸ் எடுக்க. அங்கே போனால் அக்கா வந்து நகை கடையில் இருந்தாங்க. நகை பசங்களுக்கு வந்து தம்பி பவுன் எடுத்தான், ஒரு பவுனு. அதனால் போய் நகை எடுக்கலாம் அப்படின்ட்டு நகை கடைக்கு போனோம். நகை போய் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் தான் ட்ரெஸ் எடுக்க போனோம். பார்த்திங்கன்னா தான் ஃபஸ்ட்டு நகை எடுத்துடலாம், அப்புறமா ட்ரெஸ் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் நகை கடைக்கு நம்ம தெப்ப குளத்துக்கு அருகில் உள்ள ஒரு நகை கடையில் வந்து நகை எடுத்தோம். தம்பிங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கை செயின் மாதிரி எடுத்தோம். கை செயின் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா திருச்சி சாரதாஸுக்கு ட்ரெஸ் எடுக்க போனோம். செம்ம செம்ம கும்பலுங்க. ஞாயிற்றுக்கிழமைங்க அப்படியே நடந்தே போக முடியல, இடிச்சு இடிச்சிட்டு போனாங்க. அக்கா அம்மா எல்லாம் முன்னாடி போகிறாங்க. உள்ளுக்க நுழையாது திருச்சி சாரதாஸ் என்ட்ரன்ஸு. எல்லாம் முன்னாடி ஏறிட்டுருக்காங்க அக்கா அம்மா பசங்க எல்லாம். அக்கா பாருங்க முன்னாடி போகிறாங்களா, அவங்க தான் கூட பிறந்த அக்கா. எல்லோரும் வந்து போய் ட்ரெஸ் எடுக்கலாம் அப்படின்ட்டு கிளம்புனோம். அப்புறமா பாருங்க அம்மாவுக்கு சரி முதல்ல சேலை பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சேலை செக்ஷனில் போனோம். பாருங்க எவ்வளோ, ஆனால் சேலைலாம் இருக்கு, பட் நம்ம எடுக்கிற மாதிரி நல்ல கலராகவோ அந்த மாதிரி இல்லை. ரேட்டு பார்த்திங்கன்னா பெரம்பலூரோட ரேட்டு அதிகம்தான் திருச்சியில். அதுக்கு பேசாமல் பெரம்பலூர்லேயே எடுத்துருந்துருக்கலாம். எல்லாம் இவங்க தான் சொன்னாங்க திருச்சியில் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லவும் தான் நம்ம திருச்சிக்கு போனோம். பார்த்திங்கன்னா கடை தான் பெருசு, பட்டு நம்ம பார்க்குற மாதிரி கலெக்ஷன் எதுவுமே இல்லை. பெரம்பலூரில் பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் கடை சின்னதாக இருந்தாலும் ட்ரெஸ்ஸுங்கெல்லாம் பார்க்கறதுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும், நீட்டாகவும் இருக்கும். நமக்கு பிடிச்ச மாதிரி கலரும் எடுத்து போடுவாங்க.
ஏய் அங்கடா என்ன மொன்ன அடிச்சா அப்புறம் நீ அழுவு.
ஸ்டோன் இல்லாமனாதா?
சாய் கிருஷ்ணா.
டிவி ஓடுதா? சார்ஜ் லைட் எரியுது, லைட் எரியுது. நாலு கலர் இருக்கா? ஒரே மாதிரி வேணா தரலாம்.
ஏக்கா, போஸ் கொடுக்கா.
எங்க போறீங்க?
ஏக்கா, போஸ் கொடுக்கா நீ. ஆ, சரி.
அங்க போய் அங்க கீழே இருந்து காமி.
பார்த்தீங்கன்னா நம்ம திருச்சி ட்ரெஸ் எடுக்க வந்திருக்கோம். நான் நம்ம மொனைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெஸ் எடுக்க போகிறோம். மொனை பையன் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா பயமாக இருக்குது. மொனை பையன் பழம்.
ஃபேன்சி மாதிரியே காட்டன் மாதிரிங்களா? அங்கே தான் இருக்குது. இதெல்லாம் இந்த மாதிரி ஃபேன்சி மாதிரிலாம் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒர்க்கு வச்சா எடுத்துக்கலாமா? லைட்டாக ஸ்டோன் ஒர்க்கு இந்த மாதிரி வச்ச மாதிரிலாம்.
எடுத்துட்டேம்மா.
ரெண்டு பேர் கொள்ளப்பா.
இங்கே வா, ரவி ஒன்று போவோம், இங்க வா. ஆ, நீ அழகா இருக்கியா? ஹேர் ஸ்டைலில் வச்சு அந்த அப்படியே இதை கேமரா பிடிக்கணும். வாட்ஸ்அப்பில் போ. நீ வா, நீ கூட போய்.
வீடியோ எடுக்கிறியா?
ஆமாண்ணா.
அடுத்தது பார்த்திங்கன்னா என் பசங்களுக்கு ட்ரெஸ்ஸு, என் அக்கா பசங்களுக்கு ட்ரெஸ் எடுக்கணும். என் பசங்களுக்கு வந்து அக்கா வந்து சீரில் தட்டு தாம்பூலத்தில் வச்சு எடுத்துகிட்டு வரதுக்கு என் பசங்களுக்கு வந்து அக்கா ட்ரெஸ் எடுத்தாங்க.
அக்கா பையனுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் எடுக்கணும். அது புதுமணம் நான் வச்சுக்கிறதுனால, எங்கள் வீட்டில் விசேஷம் வைக்கிறதுனால அக்கா பையனுக்கு வந்து நான் எடுக்கணும். அப்புறம் பார்த்தா புதுமண ட்ரெஸ் எடுக்க போனோம். அது வந்து அம்மா வந்து பசங்களுக்கு எடுத்து தர கடமை. அங்கே போனால் புதுமண ட்ரெஸ்ஸு ஒன்றும் செட் ஆகலை. கலர் வந்து பார்த்திங்கன்னா டிம்மாக இருந்தது. அதுக்கப்புறம் பாருங்க, இதான் திருச்சி சாரதாஸ் பேர். ஒன்றும் கலெக்ஷன்லாம் இருக்குது, பட்டு கலெக்ஷன் இல்லைன்னு சொல்ல, நம்ம தேடுற மாதிரி ஒன்றும் இல்லை.
இவ்வளோ தூரம் ஜாமான் வாங்கியாச்சு, நான் கடை போய் போடுதில்ல.
ஆடி தள்ளுபடியில் பார்த்திங்கன்னா எல்லாம் பொறுக்கணும், மிச்ச மீதியை தான் கொண்டு வந்து வச்சுருக்காங்க.
அழகா இருக்கு. அம்மா.
அடுத்தது வேறு கடைக்கு போனோம். ஒயிட் பேண்ட் இருக்கா என்னென்னு கேட்க போனோம். அங்கே அகமாபாத்தா ஏதோ சொல்லி பக்கத்தில் அங்கே போனோம். அங்கேயும் பார்த்திங்கன்னா கலரு இருக்குன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் கிடைக்கல. அப்புறம் தம்பிங்களுக்கு ட்ரெஸ் எடுக்கலான்ட்டு என்னோடய தம்பிங்களுக்கு ட்ரெஸ் எடுக்கலாம், நாங்கள் வந்து எடுத்துற கடமை. அது பார்த்திங்கன்னா எப்படி பார்த்தியா கட்டி கொடுத்துட்டாங்க. உள்ளுக்கு வந்து என்னென்னா அந்த கடைக்குள்ளே போகும்போது அவங்க ஒரு பையை போட்டு கட்டி கொடுத்துருவாங்க. அங்கே பாருங்கள், நாங்கள் கையில் இழுத்துட்டு போகிறோம் பாருங்க, அந்த மாதிரி அடுத்த கடை துணி எடுத்துகிட்டு போகும்போது இதுமாரி கட்டி கொடுத்துட்டாங்க. நாங்கள் பாருங்கள் எப்படி இழுத்துட்டு போகிறோன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி தான் கட்டி கொடுத்துட்டாங்க. ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு, இழுத்துக்கிட்டே தூக்கிட்டே நடக்க முடில.
இந்தாங்க நிற்கிறோம்.
அது தனி பேக்கில் போய் கட்டி விட்டுருங்க.
இதை விட்டு போகிறாங்கம்மா. ஃபோட்டோ எடுக்கிறியா ஏதாச்சும்?
காட்டுங்கண்ணா உங்களையும் மட்டும்.
முடிஞ்சா பெரிய ஆளாக.
ஆ.
ஃபஸ்ட்டு படி, உறுப்பு நல்லா படிக்கணும்.
சரிண்ணா.
Geometry box.
உங்களுக்கா? ரெண்டு கடை பின்புறம் போகணும். இந்த கேட்டு தாண்டினோடனே ரைட்டில் கடை வெளியே. ஆமாம், அந்த மூலைக்கு போகணும். ரெண்டு தான்.
மூணு தான் இருக்கா?
மூணு தான்.
கடைசியில் என்ன ஆச்சு பாருங்க. செருப்பு, பசங்களுக்கு செருப்பு எல்லாமே எடுக்கணும் கிடைக்கல.
ரெண்டு பை வா.
எல்லோரும் ட்ரெஸ் எடுத்துக்கிட்டு கடைசியில் திருச்சி சென்னை சில்க்ஸுக்கு போனோம். அவங்களாம் போயிட்டாங்க. நான் முன்னாடியே பைய வச்சுக்கிட்டு நானும் எங்கள் அக்கா பையனும் உட்காந்துட்டோம். இப்போ வாங்கின பையெல்லாம் வச்சுட்டு சரி நம்ம உட்காந்துருக்கலாம், அவங்க மட்டும் போயிட்டு வரட்டும் அப்படின்ட்டு உட்காந்துனேன். பார்த்தீங்கன்னா சென்னை சில்க்ஸுக்கு முன்னாடி ஒருத்தர் வந்து ஃபோட்டோ விற்பார். பட் நம்மள்ட்ட எவ்வளோ நம்ம செலவு பண்ணுறோம். அப்படி இருந்துச்சுன்னா இவர்கிட்ட கண்டிப்பாக ஒரு ஃபோட்டோ வாங்கிக்கோங்க. ஏன்னா அவர் நான் கொஞ்ச நேரம் உட்காந்து பார்த்தேன், அவர் ரொம்ப கஷ்டப்பட்டார். அப்போ தான் நினச்சேன், நம்ம வந்து எவ்வளோ கஷ்டப்படுறோமோ அது மாதிரி தான் அவரும் கஷ்டப்படுறாரு. இது வந்து பார்த்திங்கன்னா சென்னை சில்க்ஸு, திருச்சி சென்னை சில்க்ஸு. இங்கே வந்து பார்த்திங்கன்னா யாருக்கு ட்ரெஸ் எடுத்தோம், எங்கள் அக்காவுக்கு எடுத்தோம்.
இதெல்லாம் போடாது பாப்பா.
எங்கள் குட்டி பாப்பாவுக்கு, என் தம்பி பொண்ணுக்கு எடுக்கலான்னு போனோம். நல்லாவே இல்லை ட்ரெஸ்ஸு, அதனால் வந்துட்டோம்.
ஆ, 2899 ரூபா.
பார்த்திங்கன்னா சென்னை சில்க்ஸ் இது. மறுபடியும் சென்னை சில்க்ஸ்லேருந்து கிளம்பி பார்த்திங்கன்னா திருச்சி அந்த சாரதாஸ் ரூட்லேயே தான் போய் அதுக்கப்புறம் அப்படி போயிட்டோம். ஏன்னா அக்கா ட்ரெஸ் தைக்க கொடுக்கணுன்னாங்க. இது பாருங்க தெப்பக்குளம். தெப்பக்குளத்துல எல்லாம் பைய ஆளுக்கு ஒரு பைய எடுத்துக்கிட்டு மலைக்கோட்டை தெரியுது பாருங்க. எல்லாம் கிளம்பியாச்சு. Okay bye.